செவ்வாய் தோஷ நிவாரண தலம் வைத்தீஸ்வரன் கோவில் முழு வரலாறு. வைத்தீஸ்வரன் என்றாலே நோய்களை குணப்படுத்தும் இறைவன். புராணங்கள் சொல்லுது, ஒருமுறை சூரபத்மன் என்ற அசுரன் தேவலோகத்தையும் மனிதலோகத்தையும் சிதறடித்தான். அந்த அசுரனை அழிக்கவே முருகப்பெருமான் போர்க்களத்துக்கு சென்றார். அப்போ அசுரனை அழிக்கப் பயன்படுத்திய ஆயுதங்களால் அங்கங்கே ரத்தம் சிந்தியது. ரத்தத்தில் இருந்து அநேக வகையான நோய்கள் உலகமெங்கும் பரவின. அப்போ தேவதைகள் எல்லாரும் சிவபெருமானை பிரார்த்தனை செய்தாங்க. உடனே பரமசிவன் வைத்தியராகி அவதரித்தார். அந்த நோய்களையெல்லாம் குணப்படுத்தினார். அந்த நிலையில்தான் அவர் வைத்தியநாதர் அல்லது வைத்தீஸ்வரன் என்று அழைக்கப்பட்டார். அவர் அருகில் தையல் நாயகி அம்பாள் இருக்கிறார். அவள் நோயாளிகளுக்கு அருள் தருபவள். கிழிந்த உடலை தைத்துத் தரும் தெய்வம் என்பதால்தான் தையல் நாயகி என்று அழைக்கப்படுகிறார். இதோடு மட்டும் இல்ல, அங்காரகன் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி ஒருமுறை கடுமையான குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டார். இவர் இங்கு வந்து சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடி வைத்தியநாதரை வழிபட்டதால் குணமடைந்தார். அதனால்தான் இக்கோவில் செவ்வாய் தோஷ நிவாரணத் தலம் என்று புகழ்பெற்றது. மேலும் ஜடாயு பறவை, சூரியன், முருகன் அனைவரும் இத்தலத்தில் சிவனை வணங்கினார்கள் என்று புராணக் கதைகள் சொல்கிறது. இங்குள்ள தீர்த்தங்கள், குறிப்பாக சித்தாமிர்தம் என்ற குளம் மிகப் பிரசித்தி பெற்றது. ஒரு துளி நீரே நோய்களை போக்கும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் இன்று வரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து தங்கள் நோய்களுக்கு, கஷ்டங்களுக்கு நிவாரணம் தேடுகிறார்கள். இறைவன் வைத்தீஸ்வரன் ஒரே நேரத்தில் மருத்துவரும் கருணையாலே நிறைந்த பரமசிவனும் ஆவார். இவரது வரலாறு நமக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், உலகத்தில் எத்தனை நோய் துன்பம் வந்தாலும் இறைவனின் அருள் இருந்தால் அதற்கு நிச்சயமாக நிவாரணம் உண்டு.